எல்லாருக்கும் வணக்கம். என்னோட முஸ்லீம் நண்பர் ஒருத்தர், எப்போதும் வழக்கமா நானும் அவரும் ஒன்னா சேர்ந்து தான் சாப்பிடுவோம். ஆனா இந்த ramzan மாதம் ஆரம்பிச்சதும், அதாவது ஏப்ரல் மூணாம் தேதியிலிருந்து அவர் என் கூட சாப்பிடறது இல்லைங்க. ஏன்னா நோன்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அவரை பக்கத்திலேயே வச்சுட்டு நான் மட்டும் ஃபுல் கட்டு கட்டிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கு அவர் டெம்ப்ட்லாம் ஆகல, ரொம்ப நார்மலா இருந்தாரு. உண்மையா எனக்கு நோன்பு பத்திலாம் தெரியாதுங்க. சரி பார்க்க வச்சுட்டு சாப்பிடுறோமே வயிறு வலிக்க போகுதுன்ற ஒரே காரணத்தினால Brother கொஞ்சம் தண்ணியாவது குடிங்களேன்னு சொன்னேன். இல்ல நோன்பு வச்சா தண்ணிலாம் குடிக்க கூடாதுன்னு சொன்னாரு. என்னது தண்ணியை குடிக்க கூடாதா, அடிக்கிற வெயில எப்படி பிரதர்னு கேட்டேன். அதிகாலையில நாலரை மணிக்கு முன்னாடியே தண்ணி சாப்பாடுலாம் குடிச்சு முடிச்சிருவோம் Brother, அதுக்கு பிறகு ஈவினிங் ஆறு இருபதுக்கு மேலதான் சாப்பிடுவோம் பிரதர்னு சொன்னாரு. ஓகே அதெல்லாம் இருக்கட்டும் Brother, நான் உங்களை பார்க்க வச்சு ஃபுல் கட்டு கட்டுறதுனால எதுவும் உங்களுக்கு தோணலன்னு சொல்லி கேட்டேன். அவரு அதுக்கு சிரிச்சாரு. சரிங்க Brother, நீங்க ஈவினிங் ஃப்ரீயா இருந்தா இஃப்தாருக்கு வாங்கன்னு இன்வைட் பண்ணாரு. இஃப்தார்னா என்னன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. ஆனா சாப்பிடறதுக்காக தான் இன்வைட் பண்ணிருக்காருன்னு நானும் ஒரு குத்துமதிப்பா போனேன். போனதும் முதல்ல பேரிச்சம்பழம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி, அப்புறம் nonbu kanji கொடுத்தாங்க. அந்த நோன்பு கஞ்சியை குடிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர் என்ன சொன்னார்னா, நீங்க சமோசாவை பிச்சு போட்டு அந்த நோன்பு கஞ்சியை குடிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாரு. நானும் அதே மாதிரியே சமோசாவை அந்த நோன்பு கஞ்சியில பிச்சு போட்டு குடிச்சேங்க. அடடா நான் டேஸ்ட். அதை நான் குடிச்சிட்டு இருக்கும் போதே இந்தாங்க ஹக்கீம் இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாரு. என்னது ஹக்கீமா? ஹக்கீம் இல்ல Brother, ஹலீம்னு சொன்னாரு. அவரு ஹலீம்னு கரெக்டா தான் சொன்னாரு. என் காதுல தான் மாத்தி ஹக்கீம்னு விழுந்துருச்சு. கோதுமை, ரவை, பாஸ்மதி அரிசி, கடலைப்பருப்பு, நெய் இதெல்லாம் சேர்த்து இது கூட ஆட்டுக்கறியே சேர்த்து ஒரு ஏழு எட்டு மணி நேரம் நல்லா கொதிக்க விடுவாங்க Brother. அது நல்லா கொதிச்சு பஞ்சு பஞ்சாகி ஒரு மாதிரி எலும்பு கூட மிருதுவாகிடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதான் ஹலீம்னு சொன்னாரு. அவர் சொல்லிட்டு இருக்கும் போதே நான் டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நண்பர் இந்த ஹலீம் பத்தி என்னென்னவோ சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா என் மைண்டுக்குள்ள என்ன ஓடிச்சுன்னா,
Kiss me. Close your eyes and miss me.
என் மைண்டுக்குள்ள ஹலீம் டேஸ்டுக்கான பாட்டே இன்னும் முடியல. அதுக்குள்ள சிக்கன் கைமாவோட மாசி கருவோட சமோசான்னு அடிக்கிட்டே போனாங்க. இதெல்லாம் டேஸ்டோடைய உச்சங்க. இதெல்லாம் திருப்தியா சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப நன்றி Brother, நீங்க அடிக்கடி இஃப்தாருக்கு கூப்பிடணும், நீங்க எப்போ கூப்பிட்டாலும் நான் வருவேன் பிரதர்னு சொல்லிட்டு மீதம் இருந்த கஞ்சியையும் பார்சல் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேங்க. எனக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க, எதையாவது சாப்பிட்டேன்னா அதுல என்ன நல்லது இருக்குன்னு கூகுள் பண்ணி பார்ப்பேன். ஆனா இவங்க நோன்புன்ற பேர்ல சாப்பிடாம இருக்காங்களே, இதுல என்ன நல்லது இருக்குன்னு தேடி பார்த்தேன். தேடி பார்த்தா ஏகப்பட்ட நல்லது இருக்குங்க. நம்ம உடம்பு குளுக்கோஸ்ல தாங்க இயங்குது. இந்த நோன்பு இருக்கிறது மூலமா என்ன நடக்கும்னா, குளுக்கோஸ் உடம்புல தீந்து போனதுக்கு அப்புறமா கொழுப்புல உடம்பு இயங்க ஆரம்பிச்சிருங்க. இதனால மாச கணக்குல உடம்புல இருக்கிற நச்சு பொருட்கள்லாம் வெளியேறுதுங்க. தேவையில்லாத கொழுப்பும் வெளியேறுது. கிட்னியில இருக்கிற கெட்ட கொழுப்பும் கரையுதுங்க. பிளட் சுகரோட லெவல் இயற்கையாவே குறையுதுங்க. மூளையில செல்ஸும் புதுப்பிக்கப்படுதுங்க. மூளையோட செயல்திறன் அதிகமாகுது. இந்த கெட்ட கொழுப்புகள்லாம் வெளியேறதுனால ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக்கு இதெல்லாம் வராம பாதுகாக்குதுங்க. நாம அதிகமா ஸ்ட்ரெஸ் ஆகிறதுனால கார்டிசோல் அப்படின்ற ஹார்மோன் சுரக்கும். இதால தான் நமக்கு தலைவலி, உடம்பு வலிலாம் வரும். இந்த கார்டிசோல் ஹார்மோன் நோன்பு இருக்கிறது மூலமா குறையுதாங்க. இந்த மாதிரி நோன்பு வைக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குன்னு அமெரிக்காவில் ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் இதோட ஆராய்ச்சிகள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்காங்க.
சரி, இந்த நோன்பு வைக்கிறதுனால இவ்வளவு நல்லது இருக்கு, நம்ம உடம்புலயும் நிறைய கொழுப்பு இருக்கு, நாமளும் நோன்பு வைக்கலாமேன்னு முடிவு பண்ணேன். பதினாறு மணி நேரம் சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருக்கிறத பத்தி யோசிச்சா கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. சரி, ஆரோக்கியத்துக்காக ஒரு பதினாறு மணி நேரம் சாப்பிடாம இருக்கிறது தப்பு இல்லைன்னு முடிவு பண்ணி என்னோட முஸ்லீம் நண்பருக்கு கால் பண்ணி, Brother நான் நோன்பு இருக்க போறேன், எனக்கு கைட் பண்ணுங்கன்னு சொன்னேன். Brother கொஞ்சம் ரிஸ்க் தான், யோசிச்சுட்டு சொல்லுங்கன்னு சொன்னாரு. நான் காட்டுக்கே தனியா போயிட்டு வந்துட்டேன், பெரிய பாறை மலையிலேயே ஏறி இருக்கேன், கடலுக்கு கூட ரீசெண்டா தனியா போயிட்டு வந்துட்டேன், எனக்கு ரிஸ்க் எல்லாம் பெரிய மேட்ரே இல்ல Brother னு சொன்னேன். நோன்பு வைக்கிறதுக்கும் நீங்க சொல்றதுக்கும் சம்பந்தம் இல்ல Brother, அது வேற இது வேறன்னு சொன்னாரு. அதெல்லாம் எனக்கு தெரியாது Brother, நான் முடிவு பண்ணிட்டா நோன்பு வைக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். சரி, நோன்பு வச்சிட்டீங்கன்னா பாதியிலே பின் வாங்க மாட்டீங்களா? வாங்க மாட்டேன் Brother. டே ஃபுல்லா தண்ணி குடிக்காம இருப்பீங்களா? கண்டிப்பா தண்ணி குடிக்காம இருப்பேன் Brother. சரி, அப்படின்னா நீங்க காலையில மூணு மணிக்கு எழுந்து எனக்கு கால் பண்ணுங்க, ட்ரிபிளிகேன்ல சகர் சாப்பாடு கிடைக்கும், அங்க போய் சாப்பிட்டு நோன்பு ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொன்னாரு. முதல்ல நீங்க காலையில எழுந்திருக்கிறீங்களான்னு பாக்கலாம்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டாரு. அசிங்கப்பற்றக்கூடாதுன்னு முடிவு பண்ணி ரெண்டரை மணிக்கு அலாரம் வச்சு காலையில எழுந்து குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டாங்க. காலையில மூணு மணிக்கெல்லாம் நண்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணேன். அவரு அதை பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி, Brother நீங்க உண்மையாவே நோன்பு வைக்க போறீங்களான்னு கேட்டாரு. ரெண்டரை மணிக்கு அலாரம் வச்சு எழுந்து குளிச்சுட்டு ரெடியாகி உட்காந்துட்டு இருக்கிறேன், இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை வரலையான்னு கேட்டேன். சரி சரி கோவப்படாதீங்க Brother, நீங்க கிளம்பி வாங்கன்னு சொன்னாரு. நாங்க ட்ரிப்ளிகேன் போனப்போ மணி மூணு நாப்பத்தஞ்சுங்க. அந்த அதிகாலையில சண்டே அன்னைக்கு பஜார்ல எப்படி கூட்டம் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கூட்டம் இருந்துச்சுங்க. நாங்க கொஞ்ச தூரம் போனதுமே லெப்ட் ரைட் ரெண்டு பக்கமும் சகர் சாப்பாடு கிடைக்கும்னு போர்டு போட்டிருந்துச்சு. ரெண்டு கடையிலயும் செம்ம கூட்டம். உள்ள உட்கார்ந்தது போக இடம் இல்லாம வெளியே நின்னுட்டு வேற சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி, ரொம்ப கூட்டமா இருக்கு, கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு வந்து சாப்பிடலான்னு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து பார்த்தா சகர் சாப்பாடு முடிஞ்சிருச்சுங்க. சரி, ஆப்போசிட்ல ஒரு கடை இருக்குல்ல, அங்க போய் சாப்பிடலாம்னு முடிவு பண்ணி அந்த கடைக்கு போனோம். இங்கேயும் சகர் சாப்பாடெல்லாம் முடிஞ்சிருச்சு. வேற ஒருத்தங்க ரெண்டு சிக்கன் நூடுல்ஸ் கேட்டிருந்தாங்க. அப்புறம் அவங்க வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த ரெண்டு சிக்கன் நூடுல்ஸ் வேணா இருக்கு, வேணும்னா வாங்கிக்கோங்கன்னு சொன்னாரு. உடனே நண்பர் அல்ஹம்துலில்லாஹ் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கிட்டாரு. முதல்ல சகர் சாப்பாடுனா என்னன்னு சொல்லிடுறேங்க. ஒயிட் ரைஸ், அதுக்கு தால் இல்லைன்னா பருப்பு சாம்பார், நெய் சாதம், அப்புறம் தயிர், வாழைப்பழம். இதுதாங்க சகர் சாப்பாடு. இதை சாப்பிட்டோம்னா அந்த டே ஃபுல்லா கொஞ்சம் தண்ணி தாகம் எடுக்காம இருக்கும், அந்த டேவை கொஞ்சம் சமாளிக்கலாம். ஆனா எங்களுக்கு கிடைச்சது சிக்கன் நூடுல்ஸுங்க. Brother சகர் டைம் முடிய போகுது, வாங்க போய் சாப்பிடலான்னு உள்ள போய் நானும் அவரும் சாப்பிட்டோம். நோன்பு வைக்கிறதுக்கு வாழைப்பழம் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாரு. ஆப்போசிட் பெட்டி கடையில போய் ரெண்டு வாழைப்பழம் வாங்கி நானும் அவரும் சாப்பிட்டோம். Brother எவ்வளவு தண்ணி குடிக்க முடியுமோ குடிச்சுக்கோங்க, இதுக்கு பிறகு நீங்க ஈவினிங் வரைக்கும் தண்ணியே குடிக்க கூடாது, சகர் டைம் முடிய போகுதுன்னு சொன்னாரு. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் Brother னு சொல்லிட்டு எவ்வளவு தண்ணி குடிக்க முடியுமோ அவ்வளவு தண்ணி குடிச்சிட்டு ரூமுக்கு வந்து படுத்து தூங்கிட்டேங்க. டைம் ஒரு பத்து நாற்பது இருக்குங்க. அப்பதான் எழுந்தேன். ரொம்ப நார்மலா இருந்துச்சு, தண்ணி தாகம்லாம் எதுவுமே எடுக்கல. அப்புறம் ஒரு பதினோரு மணி இருக்குங்க. வெளியே மொட்டை மாடியில துணி காய போட்டிருந்தேன். அதை எடுக்கிறதுக்காக போனேன். கண்ணு கூசுற அளவுக்கு ஹெவியான வெயிலுங்க. வழக்கமா எப்போதுமே துணி எடுத்துட்டு ரூம்குள்ள போய் ஒரு சேர்ல தான் அந்த துணியெல்லாம் போடுவேன். ஆனா அன்னைக்கு துணி எடுத்துட்டு கிச்சன்ல தண்ணி இருக்கிற இடத்துக்கு போய் தண்ணி எடுத்து குடிக்க போயிட்டேன். அப்பதான் எனக்கு சடனா ஞாபகம் வந்துச்சு நான் நோன்பு வச்சிருக்கேன்னு. நமக்கு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம், தண்ணியை கீழே வைன்னு கைக்கு ஆர்டர் போட்டு ரூம்குள்ள வந்து படுத்துட்டேங்க. எப்படி நீங்க ஒருத்தர் கிட்ட போய் சிகப்பு கலரை பத்தி நினைக்காதீங்கன்னு சொன்னா அவர் கண்ணு முன்னாடி உடனே சிகப்பு கலர் வந்துட்டு போகுமோ, அதே மாதிரி நீங்க ஈவினிங் வரைக்கும் தண்ணியே குடிக்க கூடாதுன்னு சொன்னதும் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா விஷயமும் ஃபேட் அவுட் ஆகி என் கண்ணு முன்னாடி தண்ணி மட்டும் தாங்க டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு. தண்ணியை பத்தி மட்டும் தாங்க திங்க் பண்ணிட்டு இருந்தேன், வேற எதுலயுமே ஃபோக்கஸ் பண்ண முடியல. சரி மைண்டை எப்படியாவது டைவர்ட் பண்ணிடலான்னு யூடியூப்ல போயிட்டு வீடியோ பார்த்தேங்க. அதுலயே தண்ணி சம்பந்தமா ஏதாவது வந்துட்டு இருந்துச்சு. சரி இதுல வேலைக்கு ஆகாது, இருக்கவே இருக்கா நம்ம ரூம்மேட்டு, அவன் கூட பேசினா மைண்ட் டைவர்ட் ஆயிடும்னு சொல்லிட்டு அவன் கூட பேசினேங்க. பேசிட்டு இருந்த கொஞ்ச நேரத்திலேயே தண்ணி எடுத்து மொடக் மொடக்குன்னு குடிச்சான். அந்த சவுண்டு வேற. சரி ஜன்னல் வழியா வேடிக்கை பார்க்கலான்னு ஜன்னல் பக்கம் வந்தா அப்பதான் டேங்க் ஃபுல்லாகி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சொட்டிட்டு இருக்கு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சடனா கடிகாரத்தை பார்த்தேங்க. மைண்டுக்குள்ள பிக் பாஸ் வாய்ஸ்ல நேரம் இரண்டு முப்பது அப்படின்னு கேட்டுச்சுங்க. சரி இதுக்கு மேலேயும் ரூம்ல இருந்தா பிரெயின் ஹேங் ஆயிடும், பேசாம ஆபீஸ் போய் ஏசியை போட்டு உட்காந்தாலான்னு முடிவு பண்ணி ஆபீஸ் வந்து ஏசியை போட்டு உட்காந்துட்டேங்க. அன்னைக்கு சண்டேன்றதுனால ஆபீஸ்ல யாரும் இல்ல. சரி இந்த ஏசிலேயே நம்ம தூங்கிடலான்னு ட்ரை பண்ணி படுத்தங்க. ஆனா பசியிலையும் தண்ணி தாகத்திலையும் தூக்கமே வரல. என்னதான் ஏசி காத்துல ஜில்லுன்னு இருந்தாலும் தண்ணி தாகத்தை மட்டும் அடக்கவே முடியலங்க. ரொம்ப ஹெவி ஆயிடுச்சு. சரி நம்மளை சுத்தி தான் யாருமே இல்ல, தண்ணியை குடிச்சிடலாம், யாருக்கும் தெரியவா போகுதுன்னு முடிவு பண்ணி கிச்சனுக்கு போய் தண்ணியை புடிச்சு குடிக்க போனேங்க. என்னதான் இருந்தாலும் நமக்கு நேர்மை தான் முக்கியம்னு தண்ணியை குடிக்காம அங்கேயே வச்சுட்டாங்க. சரி ஒரே இடத்துல இருந்தா தானே இப்படி ஏதாவது தோணுது, டிராவல்லே இருந்தா ஃபோக்கஸ் கண்டிப்பா மாறும். அதனால பைக்ல ஒரு ரைடு போலான்னு முடிவு பண்ணேன். சும்மா ஒரு பைக் ரைடு போறதுக்கு பதிலா இஃப்தாருக்கு தேவையானது எல்லாத்தையுமே வாங்கிடலாம்னு முடிவு பண்ணி என்னோட முஸ்லீம் நண்பருக்கு கால் பண்ணி இஃப்தாருக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் வாங்க போறேன், நீங்க எதுவும் வாங்கிடாதீங்க Brother, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லி சொன்னேன். இந்த வெயில நீங்க வெளியே போகாதீங்க, மயக்கம் வந்துடும், ஏன்னா இதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நோன்புன்னு சொன்னாரு. இல்ல இல்ல Brother, நான் ரொம்ப தெளிவா இருக்கேன், எனக்கு மயக்கம்லாம் வராது, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டேன். சரி ஃபுட்டை வாங்கிட்டு வந்துடுவோன்னு வெளியே போய் பார்த்தா அடுப்பை பத்த வைக்காமலேயே பால் காய்ச்சலாம் போல, அவ்வளவு வெயிலுங்க. சரி என் மைண்டு கூட ஃபைட் பண்றதுக்கு பதிலா இந்த வெயிலையே தாங்கிக்கலாம்னு முடிவு பண்ணி பைக் எடுத்துட்டு கிளம்பிட்டேங்க. போக போக தண்ணி தாகம் அதிகமாச்சு. தூரத்துல தெரியிற காணல் நீரெல்லாம் பார்த்து ஏங்கி போனங்க. அடிக்கிற வெயில்ல மண்டை சூடாகி பிரெயின் ஜாம் ஆகி மைண்ட் என்னென்னவோ யோசிச்சுட்டு இருந்துச்சு.
அவனோட யாரும் அண்ணன் தண்ணி புழங்க கூடாது.
அப்படி மீறி போனா
அட தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்கு
மனசு தவிக்குது. தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான்.
மாவட்டத்துல மொட்டை பட்டிக்காட்டுல
தாமிரபரணி ஆத்துல குளிச்சிருந்தா எனக்கும் சரி.
குடிநீருக்கான மக்களின் தவிப்பு பல்வேறு
காவிரி நடுவர் மன்ற தீர்ப்புப்படி
இதெல்லாம் தாண்டி ஊர்ல என் தங்கச்சி குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துட்டு வந்தா அந்த தண்ணியை உத்து பார்த்து இந்த தண்ணியில ஏதோ இருக்குன்னு ஊத்திட்டு வேற தண்ணி எடுத்துட்டு வர சொல்லுவேன். அதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துட்டு போச்சுங்க. இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே ஹலீம் இருக்கிற கடைக்கு வந்தேங்க. பசியும் தாகமும் சேர்ந்து ரெண்டு ஹலீம் வாங்குறதுக்கு பதிலா நாலு ஹலீம் வாங்கினேங்க. அதுக்கப்புறம் சிக்கன் கைமா வடை பன்னெண்டு, எக்ஸ் ஸ்வீட் ஒன்னு, சப்பாத்தி ரோல் ரெண்டு, வெளியே வந்து குட்டி சமோசா, அப்புறம் இன்னொரு கடையில போய் மாசி கருவாடு சமோசா, பக்கத்துலேயே ஒரு பேக்கரிக்கு போய் மிளகா பஜ்ஜி இதெல்லாம் வாங்கிக்கிட்டு என்னோட முஸ்லீம் நண்பர் வீட்டுக்கு போனேங்க. அவரு நான் வாங்கிட்டு வந்ததெல்லாம் பார்த்துட்டு, என்ன Brother ஒரு ஏழு எட்டு பேர் சாப்பிடலாம் போல அவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டாரு. அப்படியா, இல்ல Brother நம்ம சாப்பிடறதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன். அவரு என்னை பார்த்து ஒரு மாதிரி சிரிச்சுட்டு விட்டாரு. சரி டைம் என்னன்னு கடிகாரத்தை பார்த்தா மணி அஞ்சு. இன்னும் நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷம் இருந்துச்சு. இந்த டைம் பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு பசியும் தாகமும் மட்டும்தாங்க இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் லைட்டா காதை அடைக்க ஆரம்பிச்சது. காதுக்குள்ள ஏதோ ஒரு சத்தம் கேட்டுட்டே இருந்துச்சு. ஆனா என்னோட நண்பர் ரொம்ப நேரமா ஏதோ பேசிட்டே இருந்தாரு. அது எதுவுமே எனக்கு சரியா கேட்கல.
நீங்க என்னமோ சொல்றீங்கன்னு தெரியுதுங்க, ஆனா காதுல மட்டும் ஒரு சவுண்ட் ஜொயின்னு கேக்குதுங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு டைம் என்னாச்சுன்னு கடிகாரத்தை பார்த்தேன். அதே அஞ்சுல தான் இருந்துச்சு. என்னால அதுக்கு மேல முடியலங்கிறது என் ஃபேஸ்லயே தெரிய ஆரம்பிச்சுது. அதை பார்த்த என்னோட நண்பர், Brother உங்களால முடியலன்னா நீங்க தண்ணியை குடிச்சிருங்கன்னு சொல்லி சொன்னாரு. என்னால சரியா பேசக்கூட முடியல. முடியாதுன்னு சொல்லி தலையை மட்டும் ஆட்டினேன். அதுக்கப்புறம் என்னோட நண்பர் என்னென்னவோ சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அது எனக்கு எப்படி கேட்டுச்சுன்னா, நான் தண்ணிக்குள்ள இருந்தேன்னா வெளியில இருந்து யாராவது பேசினாங்கன்னா எப்படி கேட்குமோ அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. அந்த அளவுக்கு காது அடைச்சு போயிருந்துச்சு. Brother நோன்பு திறக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. அவர் சொல்லி முடிச்சதும் ஸ்பீடா போய் தண்ணி எடுத்து குடிக்க போனேன். Brother வெயிட் வெயிட் குடிக்காதீங்க, இன்னும் மூணு நிமிஷம் இருக்குன்னு சொன்னாரு. அந்த மூணு நிமிஷம் கடக்கிறதுக்கு மூணு நாள் கடக்கிற மாதிரி ஆயிடுச்சு. டைம் சரியா ஆறு இருபத்தி மூணு ஆனதும் Brother இப்ப நீங்க தண்ணி குடிக்கலாம்னு சொல்லி சொன்னாரு. காலையில நாலரை மணில இருந்து ஈவினிங் ஆறு இருபத்தி மூணு வரைக்கும் தண்ணியே குடிக்காம என் முன்னாடி அந்த பாத்திரத்துல இருந்த தண்ணியை எடுத்து குடிச்சேங்க. அந்த தண்ணியோடைய ருசியை என்னால வார்த்தைகளால விவரிக்கவே முடியல. அவ்வளவு டேஸ்ட்டுங்க. கொஞ்சம் தண்ணியை குடிச்சதுக்கு அப்புறம் தான் அடைச்சிருந்த காது லைட்டா எடுபட்டுச்சுங்க. பசியில என்னென்னவோ நிறைய வாங்கிட்டு வந்தேன். ஆனா தண்ணியை குடிச்சதுமே வயிறு நிறைஞ்ச மாதிரி ஆகிடுச்சு. வேற எந்த ஃபுட்டுமே பெருசா சாப்பிட முடியல. என்னை சுத்தி தண்ணி இருந்து ஒரு பதினாலு மணி நேரம் தண்ணி குடிக்காம இருந்ததுக்கே இப்படின்னா உண்மையாவே ஒரு தண்ணி இல்லாத இடத்துல இருந்தா என்ன ஆகும்? என்னோட முன்னாடி தண்ணி இருந்தும் குடிக்க கூடாதுன்னு முடிவெடுத்தது அது என்னோட சாய்ஸுங்க. ஆனா ஈவினிங் ஆறு முப்பதுக்குலாம் எனக்கு தண்ணி கிடைச்சிரும், அது நான் குடிச்சிருவேன்னு எனக்கு தெரியும். ஒருவேளை நான் இருக்கிற இடத்துல தண்ணியே இல்லை, எப்ப தண்ணி கிடைக்கும்னே தெரியாதுன்ற ஒரு நிலைமை இருந்தா என் நிலைமை என்ன ஆகிருக்குன்றத இந்த நோன்பு என்னை யோசிக்க வச்சுச்சுங்க. நான் நோன்பு வச்சதுக்கு காரணமே கெட்ட கொழுப்பு கரையும், பிரெயின் பிரிஸ்காகும், ஆரோக்கியமா இருக்கலாம்னு தான். ஆனா நோன்போட முடிவுல நான் சாதாரணமா நினைச்சு வீணாக்கிட்டு இருந்த தண்ணி எவ்வளவு முக்கியமானதுன்றதை உணர்ந்தேங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி கவிஞர் வைரமுத்து எழுதின ஒரு புக்கோட வரிகள் எனக்கு ஞாபகம் வந்துச்சுங்க. அந்த புக்கோட பேரு இந்த குளத்தில் கல்லெறிந்தவர்கள். இந்த புக்ல அவர் லைஃப்ல பாதிச்ச நிறைய நபர்களை பத்தி எழுதியிருப்பாரு. அதுல அவருடைய தாத்தாவை பத்தியும் சொல்லியிருப்பாரு. தாத்தா ஓடிக்கிட்டே தண்ணியை ஊத்துவீங்க, தண்ணியை ஊத்திக்கிட்டே ஓடுவீங்க, அந்த அளவுக்கு தண்ணியை நீங்க சிக்கனமா பயன்படுத்தினீங்க தாத்தான்னு எழுதியிருப்பாரு. இது அப்போ ரொம்ப சாதாரணமா படிச்சுட்டு கடந்துட்டேன். ஆனா இந்த வரிகளோட ஆழத்தை இந்த நோன்பு உணர வச்சதுங்க. நார்த்ல பல இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம், நியூஸ் பேப்பர்ல கூட பார்த்திருப்போம். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும் தண்ணியை தொடக்கூடாது, தண்ணியை கிணத்துல இருந்து எடுக்கக்கூடாதுன்னு நியூஸ்ல பார்த்திருக்கோம். அப்போ நார்த்ல இருக்கிற குறிப்பிட்ட மக்களுக்கு அடிப்படை உரிமை கூட மறுக்கப்பட்டிருக்கிறத என்னால உணர முடிஞ்சுதுங்க. இந்த நோன்போட முடிவுல இதை பத்திலாம் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்பெல்லாம் நான் டேப்பை கொஞ்சமா திறந்து விட்டு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணியை யூஸ் பண்ணிட்டு நல்லா டைட்டா மூடிட்டு போயிடுறேன், ஒரு டிராப்ஸ் கூட விழாத அளவுக்கு. ஏன்னா சின்னதா ஒரு டிராப்ஸ் விழுந்தா கூட ஒரு நைட்டுக்குள்ள தோராயமா மூணு லிட்டர் தண்ணி வீணாகுதுங்க. ஒரே ஒரு டேப்ல ஒரு நைட்டுக்குள்ள மூணு லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆகுதுன்னா நூறு கோடி பேருக்கு மேல வாழுற நாட்டுல ஒவ்வொருத்தரோட வீட்லயும் டேப்பை சரியா மூடாம விட்டுட்டா ஒரு நைட்டுக்குள்ள எத்தனாயிரம் லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆகும். இந்த பூமி பந்துல எழுபது பர்சன்டேஜ் தண்ணியால தான் நிரப்பப்பட்டிருக்கு. ஆனா அதுல குடிக்கிறதுக்கான தண்ணி வெறும் மூணு பர்சன்டேஜ் தாங்க. அந்த மூணு பர்சன்டேஜுமே மனிதர்கள் எடுத்துக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது வெறும் அரை பர்சன்டேஜ் தாங்க. இந்த பூமியில இருக்கிற எழுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி மக்களுக்கும் அது இல்லாம ஆடு மாடு கோழி சிங்கம் புலி யானைன்னு அத்தனை உயிரினங்களுக்குமே இந்த அரை சதவீதம் தண்ணி தாங்க குடிக்கிறதுக்கு பயன்படுது. மனித நாகரிகம் தோன்றியதிலிருந்து என்னென்னவோ பொருட்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம், எவ்வளவோ டெக்னாலஜி எல்லாம் உருவாக்கியிருக்கோம். ஆனா எந்த ஒரு சயின்டிஸ்டாலையும் இப்ப வரைக்கும் ஒரு சொட்டு நீரை கூட உருவாக்க முடியலங்க. உதாரணத்துக்கு இந்த உலகத்துல ஒரு குவளை தண்ணி மட்டும்தான் இருக்குன்னா அந்த தண்ணியை வாங்க ஒரு மனிதன் அவன் வாழ்நாள் ஃபுல்லா சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருந்த எல்லாத்தையும் கொடுத்துட்டு அந்த ஒரு குவளை தண்ணியை வாங்க தான் முயற்சி பண்ணுவான். இயற்கை நமக்கு கொடுத்த அருட்கொடை தான் தண்ணீர். தண்ணீரை தேவையான அளவு மட்டுமே உபயோகப்படுத்துவோம். அடுத்த தலைமுறைக்கு தண்ணியை எப்படி சிக்கனமா உபயோகப்படுத்தணும்ன்றதையும் சொல்லிக் கொடுப்போம். இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு வீடியோல வந்து உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்கள் பர்குணன். அப்புறம் இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், எங்க வீட்டோட ஹவுஸ் ஓனர் ஒரு முஸ்லீம்ங்க. அவரோட பொண்ணு தேர்டோ ஃபோர்த்தோ படிக்கிறாங்க. அவங்க கிட்ட ramzan உக்கு முன்னாடி பிரியாணி கண்டிப்பா கொடுத்துருங்கன்னு கேட்டேன். நீங்க நோன்பு வச்சா கண்டிப்பா தர அங்கிள்னு சொன்னாங்க. நான் நோன்புலாம் வச்சுட்டமான்னு சொன்னேன். என்னது நோன்பு வச்சீங்களா அப்படின்னு ஆச்சரியமா கேட்டாங்க. ஆமாமா, என்ன அதிகாலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருக்கணும் அதானே. இல்ல அங்கிள், எச்சில் முழுங்காம இருந்தீங்களான்னு கேட்டாங்க. என்னது?
மறுபடியும் முதல்ல இருந்தா.